செருப்பு போடணுமா? கால் காமி, கால் காமி, கால் காமி, காமியா அம்மா போடுறேன். செருப்பு போட்டு விடணுமாமே. இப்போ போட்டு எங்கே போகிறீங்க? இங்கே வெளியே போகணுமா? ஆ, என்ன டைம் அது? நைட்டு 7 மணி ஆகுது. டைம் சொன்ன டைம் காமிக்கிறே நீ. இரு இரு, போடுற போடுற, பொறுமையாக போகிற இரு. ஒரு கால் செப்பல் போட்டாச்சு, ஒரு கால் செப்பல். செருப்பு போட்டாச்சு. எங்கே யூஸ் போனோம்? செருப்பு போட்டாச்சு, எங்கே போனோம்? ஆ, எங்கே போனோம்? எங்கேயாவது போகணுமா? வேணாவா? அம்மா சொல்லு. அம்மா பாப்பாவா? அம்மா நைனா சரி நைனா. இது ஒன்றுமே தெரியாம ஆக்ஷன் பண்ணுவான். ஆ, என்னம்மா கையில் கொசு கடிச்சா? ஏ அப்புறம் தள்ளி விடுவா. ஏ எப்படி அழுவுத்து? அப்படி அழுவே. ஆ பாருங்க. ம், எங்கம்மா போகிறப்பா? ஏய், என்னத்தான் தூங்க விட, 7 மணி ஆயிடுச்சு. என்ன பார்க்குறா? ஆ, இறங்கு. யாரும் இல்லை. அப்பா இன்னும் வரலையே. அப்பா வரும், டைம் ஆகும். ஐயோ, சரி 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 சரி.